கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு தேர்தல்களில் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாயி சின்னம் ஒதுக்கப்பட்டது. ஆனால் கடந்த மக்களவைத் தேர்தலின் போது தேர்தல் ஆணையத்திடம் தாமதமாக விண்ணப்பித்ததால் சீமான் கட்சிக்கு கரும்பு விவசாயி சின்னம் கிடைக்கவில்லை. இதனால் நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னத்தை ஒதுக்கீடு செய்து தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டது. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எட்டு சதவீத வாக்குகளுக்கு மேல் பெற்றதால் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி பத்தாம் தேதி அக்கட்சி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்தது. இது தொடர்பாக தலைமை தேர்தல் ஆணையம் அனுப்பியிருந்த கடிதத்தில் தேர்தல் சின்னங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு பிரிவு ஆறு ஏ விதிகளில் குறிப்பிடப்பட்டிருக்கும் நிபந்தனைகளை மக்களவைத் தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பூர்த்தி செய்துள்ளது. எனவே தமிழ்நாட்டில் மாநில கட்சியாக அங்கீகாரம் வழங்கப்படுகிறது என தெரிவித்திருந்தது. இந்நிலையில்தான் நாம் தமிழர் கட்சி மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட நிலையில் அக்கட்சிக்கு விவசாய சின்னத்தை ஒதுக்கி இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக சீமான் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்தை இந்திய தேர்தல் ஆணையம் ஒதுக்கீடு செய்து பத்து அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அறிவித்துள்ளது என பதிவிட்டுள்ளார்.